சேலம் மாவட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் உயர்திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் உயர்திரு ரா. ராஜேந்திரன் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். 30வது பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சேலம் மாவட்டத்தை சிறப்பு செய்ததற்கு மிக்க நன்றி. அரசு மருத்துவ மோகனகுமாரா மருத்துவக் கல்லூரி ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் இருக்குங்க. இங்கே வந்து மதிப்புக்குரிய மக்கள் வாழ்வுத்துறை நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வருகை புரிந்து மாணவர்களுக்கு பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடந்தது. அப்புறம் இங்கேருந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. லைட்டிங்கு, எஃபெக்ட்டு, மியூசிக், சவுண்டு செம்மையாக இருந்தது. அதில் அந்த ஸ்டேஜில் ஒரு எழுத்து எழுதியிருக்கும். அந்த வார்த்தை சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு என்ன மீனிங்னு புரியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இது ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் குட் டே பிஸ்கெட் ஒன்று கொடுத்தாங்க. அது நல்லா இருந்தது. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸ்டேஜ் எஃபெக்ட்டு, அதாவது ஸ்டேஜு, அந்த ஆடிட்டோரியம், அதெல்லாம் லைட் எஃபெக்ட் செம்ம சூப்பர் லெவலில் இருந்தது. அப்படியே அதுக்குள்ளே ஒரு எல்இடி திரை இருந்தது. லைட்லாம் செம்மையாக இருந்தது. அதேமாரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பக்கம் ஃபயர் எஃபெக்ட் கொடுத்தாங்க பாருங்கள், அது செம்மையாக இருந்தது. மியூசிக்கு, அந்த ஸ்டூடெண்ட்டு எல்லாம் வரவேற்புலாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதேமாரி மெமோ ட்ராக் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்றைக்கி தொடங்கி வச்சுருக்காரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய மா. சுப்பிரமணியன் அவர்கள். அவர்கிட்ட ஒரு மனுவும் கொடுத்துருக்கேன். விரைவில் நடவடிக்கை எடுப்பார்னு நம்புகிறேன். ஏன்னா நான் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், அதில் வேறு யாரும் கொடுக்கல. நன்றி, வணக்கம். இது ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.